மக்களின் தலைவன் என் அண்ணன், ஒடுக்கப்பட்ட மக்களின் துணைவன் என் அண்ணன், தீண்டாமைக்கு தீ வைத்தவன் என் அண்ணன், சாதிய வேர்களில் அமிலம் ஊற்றியவனும் என் அண்ணன். எழுச்சி தமிழர் என்று பெயர் எடுத்தான், மக்கள் எழுச்சியே தம் பயணம் என முடிவெடுத்தான். பிறந்த நாளை கூட தானமாக்கினான், தமிழர் எழுச்சி நாள் என தியாகமாக்கினான். அண்ணன் பிறந்த நாள் வீரம் பிறந்த நாள், அண்ணன் பிறந்த நாள் தமிழ் மான.
ஓய்வற்ற கால்கள், உறக்கங்களை கண்டிராத கண்கள், இவர் செல்லும் பாதைகளில் உருவாகும் புது வரலாறு. இவரின் எழுத்துக்கள் வாசிப்பவரின் உள்ளத்தில் ஒரு புரட்சியை எழுப்பும். இவர் பேசிய பிறகு ஒருவருடைய வாழ்க்கை திரும்ப பெறும். நாகரீகமான அரசியலை நாம் இவரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இந்திய அரசியலில் ஒரு வித்தியாசமான குரல் கேட்கிறது.
ஒடுக்கப்படுபவர் எவராயினும் அவர்களின் குரலாய் சமநீதி காக்க முழங்கட்டும் எங்கள்.